Hi friends, ஒரு ஃபோர் மந்த்ஸ் பிஃபோர் வந்து நம்ம தேனி வர ட்ராவல் பண்ணி ஸோ அந்த போடி லைனில் வந்து எங்கெங்கெல்லாம் வந்துட்டு அந்த எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்குக்காக போல் ஊண்டியிருக்காங்க அப்படின்னு வீடியோ பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நாகமூல புதுக்கோட்டை நெருங்கும்போது தான் வந்துட்டு அந்த போல் ஊன்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு பெரிய லெவலில் வந்து எங்கேயுமே போல் ஊண்டலை. பட் இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் வீக் பிஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பைபாஸ் ரோடு தாண்டி அந்த கம்ப்ளீட் ஸ்ட்ரெச்சு மாடக்குளம், ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து கம்ப்ளீட்டாக வந்து போல் வந்து ஊண்டிட்டாங்க. ஸோ அந்த ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு. இந்த வருஷம் மார்ச் கடைசிக்குள்ளே வந்துட்டு கம்ப்ளீட் எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி டெஸ்டிங்கும் கண்டக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் அந்த எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க்குக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஓவர் ஹெட் பிரிட்ஜு, ஸோ இதெல்லாம் வந்து பெரும்பாலும் எல்லாமே ரீ இந்த லைனில் வந்து ரீலைன் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கான ஒர்க்லாம் முடிச்சிட்டதாக சொல்கிறாங்க. ஸோ அநேகமாக வந்துட்டு இந்த காளவாசல் பைபாஸ் ரோடு பாலம் வந்து டச் பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இந்த எக்ஸிஸ்டிங் பாலத்திலே வந்துட்டு அந்த எலக்ட்ரிக் லைன் கொண்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து மார்ச் கடைசிக்குள்ளே வந்து இந்த எலக்ட்ரிஃபிகேஷன் ஒர்க் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அதுக்குள்ளே வந்து திரும்ப வந்து இந்த பாலத்தை வந்து டச் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரில. அதுபோல் இந்த பாலம் டனலில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயும் சரி வெளியிலையும் சரி ரெண்டு பக்கமும் இந்த ஐதர் சைடும் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பக்கமும் போல் ஊன்ற மாதிரி கான்க்ரீட் போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் வந்து பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, ரெண்டு சைட்லேயுமே போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான பர்பஸ் என்னன்னு தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னும் நல்ல மீட் பண்ணுவோம். Until then by.